வணக்கம் நேயர்களே. மீனராசி நண்பர்களுக்கான குரு அதிசார பெயர்ச்சி பலன்கள் இது எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 18 2025 மதியம் 2 மணி 5 நிமிடங்கள் முதல் டிசம்பர் 5 2025 இரவு 9 மணி 51 நிமிடம் வரை குரு அதிசார பெயர்ச்சி ஏற்படுகின்றது. இந்த குரு அதிசார பெயர்ச்சியில் நவம்பர் 11ஆம் தேதியிலேருந்து வக்ரகதியில் பின்னோக்கி நகர்வார். இந்த இல்யூஷனரி மூமெண்ட்டுக்கு பேர் வக்ர அதிசார பெயர்ச்சி, வக்ர பெயர்ச்சின்னு பேர். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போனால் பெயர்ச்சி, ஒரு ராசியிலேருந்து அதே ராசிக்குள்ளே இருந்தால் வக்ர பலன், அதிசார பலன் தான். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இப்போ 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம். அந்த 5ஆம் இடத்திற்கு குரு பயிற்சி ஆகிறதுனால 12 ராசிகள்லேயே அதிகமான பர்சன்டேஜ் நற்பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசி யாருன்னு கேட்டால் நீங்கள் தான். இருக்கிறதுலே அதிகமான கஷ்டத்தை நீங்கள் தான் அனுபவிப்பீங்க. இருக்கிறதுலே அதிகமான சுகத்தையும் நீங்கள் தான் அனுபவிக்க போகிறீங்க. உங்களுக்கு 95%, 90 முதல் 95% நற்பலன்கள் தருகின்ற நேரமாக இந்த குரு அதிசார பெயர்ச்சி இருக்கும். இந்த அதிசார பெயர்ச்சி எங்கேருந்து எங்கே நடக்கிறது? 4ஆம் இடமான மிதுன ராசியிலிருந்து 5ஆம் இடமான கடகராசிக்கு போகிறார். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், 5ஆம் இடம் வியாபாரஸ்தானம், 5ஆம் இடம் குழந்தைகள் ஸ்தானம், 5ஆம் இடம் படிப்பு ஸ்தானம், 5ஆம் இடம் உடன்பிறப்புகள் ஸ்தானம். இப்படி இதெல்லாம் நல்ல விதத்தில் அமையக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகள் மேன்மை அடைவார்கள், குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள், வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்க குழந்தைங்க படிப்பில் இது நாள் வரைக்கும் கடந்த 2 வருஷமா 4 வருஷமா படிப்பில் மந்தமாக இருக்கக்கூடிய குழந்தைங்க கூட திடீர்னு ஒரு படிப்பு படிப்பாங்க பாருங்க. அவங்க இவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய, அதாவது இவங்க தான் யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட், இல்லை இவங்க தான் வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட்டாக இருப்பாங்க. அந்த யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட்டுக்கும் அந்த யூனிவர்சிட்டி செகண்ட் ரேங்க் வாங்குறாங்க பாருங்க, அவங்களுக்கும் இவ்வளோ கேப் இருக்கும். இவங்க வந்து யூனிவர்சிட்டியில் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குறாங்கன்னா ஒரு 95% வாங்குறாங்கன்னா, இவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய யூனிவர்சிட்டி செகண்ட் ரேங்க் வாங்குறவங்க 80% இருப்பாங்க. ஸோ 15%, அதாவது லாங் கேப் இருக்கும் இவங்களுக்கு இவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இரண்டாவது இடத்தை அடைவதற்கும். அப்பேற்பட்ட ஒரு பெரிய மாற்றத்தை இவர்கள் ஏற்படுத்தி கொடுப்பார்கள் குழந்தைகள். இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், இந்த ராசி பெற்றோரின் குழந்தைகள் மூலமாகும். உங்களுடைய மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த சில மாதங்களாக பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷமா உங்களுக்கு அவமரியாதை நிறையா இருந்தது. எல்லாரும் உங்களை பார்த்து கை காட்டி பேசியிருப்பான், நீ சரியில்லை, நீ இப்படி தப்பு பண்ணிட்ட, நீ இப்படி பண்ணியிருக்கலாமா, நீ பண்ணினது தப்புப்பா, இப்படி பார்க்குறவங்களாம் உங்களுக்கு அட்வைஸ் கொடுத்துருப்பான். இப்போ வருது பாருங்க, எவன் கை நீட்டி பேசினாலும் அவனோட தப்பெல்லாம் வெளியில் வரும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவங்களுக்கு அனுசரணையாக பேசுவீங்க. பரவாயில்லப்பா, உடுப்பா, தப்பு பண்ணிட்ட, இத்தனை நாளாக உங்களை குத்தி காட்டி பேசுறவங்களுக்கு கூட நீங்கள் அனுசரணையான பேச்சின் மூலமாக ஆறுதலை தரக்கூடிய வகையில் இருப்பீங்க. உங்களிடம் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தவறான விஷயங்களில் கூட நேர்மையை கடைபிடிப்பீர்கள். அதனால நேர்மை கடைபிடிக்கிறதுனால சனியும் உங்களுக்கு சாதகமாக நடத்தி கொடுப்பாரு. உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். மூத்த சகோதர சகோதரிகளின் குடும்பத்தில் வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். குழந்தைகள் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். இதுல நல்ல விஷயம், இன்னொரு நல்ல விஷயம்னா, நீங்க வேலையில இருந்தாலும் சரி, வேலையை விட்டு நிறுத்தி இருந்தாலும் சரி, வேலையை விட்டு ரிட்டையர் இருந்தாலும் சரி, உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சார் ரிட்டையர் ஆகிட்டதுக்கப்புறம் எப்படி சார் பதவி உயர்வு கிடைக்கும்? உங்களை கூப்பிட்டு கொடுப்பாங்க சார். கவர்மெண்ட்ல வந்து ஒரு ஸ்பெஷல், அவங்க நினைச்ச கவர்மெண்ட் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம். கவர்மெண்ட்ல உங்க மேலதிகாரி என்ன நினைப்பாரு, நீங்க ரிட்டையர் ஆயிட்டீங்கல்ல, நீங்க வந்து ஒரு ஹாண்டரியா வந்து எனக்கு ஒர்க் பண்ணி கொடுங்க, உங்களுக்கு நான் மாசமான ஒரு 20,000 ரூபா கொடுத்துட்றேன், இல்லை 15,000 ரூபா கொடுக்குறேன், உங்களுக்கு கை செலவுக்கு ஆகும்ல சார் அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்துகின்ற, தெளிவை ஏற்படுத்துகின்ற, வெற்றிகளை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நேரம். மதிப்பு மரியாதை உயரும். வியாபாரிகளுக்கு தன லாபம் அதிகரிக்கும். நீங்க இத்தனை நாளா வியாபாரத்துல வந்து இந்த ஒன்றும் இல்லை, இந்த பேனா விற்கிற கம்பெனி, இந்த கம்பெனியோட ஓனர் வந்து மீனராசிக்காரன்னு வச்சுக்கோங்க. இத்தனை நாளா பேனா விற்கிறதுக்கு 4னா 5 பைசா 10 பைசா லாபத்தில் பண்ணியிருப்பாங்க. இப்போ திடீர்னு ஏதாவது ஒரு கவர்மெண்ட் சட்டம் வரும், ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி நம்ம நிர்மலா சீதாராமன் மேடம் வந்து ஏதாவது ஒரு ஆர்டர் போடுவாங்க. இதுக்கு வந்து ஜிஎஸ்டி ஏற்றும் போது உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கும். ஏதோ ஒரு ரீசன், அது என்ன ரீசன்னு தெரியாது, ஆனால் ஏதோ ஒரு ரீசன் இந்த பேனா விற்கிறதுல வந்து 4னா 5 பைசா லாபத்திலேருந்து 50 பைசா லாபத்தை கொடுக்கும். அதாவது கிட்டத்தட்ட 100% லாபம், கிட்டத்தட்ட 400% லாபம். இப்படி லாபத்தை தரக்கூடிய யோகம் ஏற்படும். செல்வாக்கு மிக்க நபர்கள் உங்களை நட்பு பாராட்டுவார்கள். உங்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்காத பூர்வீக சொத்து உங்க கைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. சார் எங்க சொந்தக்காரங்க ஏதோ ஒரு டாக்குமெண்ட் வச்சிருக்காங்களாம், எங்க கொள்ளு தாத்தா பேர் இருக்கு, அது உங்க கைக்கு வரும். இப்போ அந்த டாக்குமெண்ட் உங்க கைக்கு வரும். அதை வச்சு நீங்க லீகல் ஆக்ஷன் எடுத்து ப்ரொசீடிங்ஸ் பண்ணி சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் மட்டுமல்லாமல் உடன்பிறப்புகளும் வளர்ச்சி அடைவார்கள். இந்த ராசியில பிறந்தவங்க, மீன ராசியில பிறந்தவங்களுக்கு எதெல்லாம் லிட்டரலா ஒரு சொல்லட்டுமா, நீங்க எதையாவது தொட்டீங்கன்னா தங்கமா மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு அமோகமான நேரம் இது. உங்களுடைய பூர்வீக சொத்து மட்டும் இல்லை, உங்களுடைய தந்தை வழியிலும் நன்மைகள் அதிகரிக்கும். பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கிறதுனால எதெல்லாம் உங்களுக்கு பாக்கியமோ, திருமண பாக்கியம், சொத்து பாக்கியம், வியாபார பாக்கியம், எதெல்லாம் குழந்தை பாக்கியம் எல்லாம் நடக்கும். இப்போ எதெல்லாம் உங்களுக்கு தேவையோ அதெல்லாம் நடக்கும். சார் எங்களுக்கு ஜென்ம சனி நடக்குது, இப்ப திருமணம் பண்ணா நல்லதா? ஆமாம், அடுத்த வருஷம் வரக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணை மூலமாக லாபத்தை ஏற்படுத்தும். அதற்கு டீசர் ட்ரெய்லர் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு. மெயின் பிக்சர் 2026 மார்ச் மே மாசத்துலேருந்து ஆரம்பிக்கிறது. மார்ச் மாசத்துலேருந்து உங்களுக்கு அதனுடைய பலன் தெரிய ஆரம்பிச்சிடும். ரொம்ப நாளைக்கு பிறகு மன நிம்மதியோட, இத்தனை நாளாக நீங்கள் தூங்கியிருக்கவே மாட்டீங்க. என்ன கேட்டிங்கன்னா 2020லேருந்து இந்த மீனராசிக்காரங்க தூங்கி பார்த்துருக்க மாட்டீங்க. இனிமேல் அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷம் கிட்டத்தட்ட 2027 மே மாதம் வரைக்கும், ஜூன் மாதம் வரைக்கும் படுத்த உடனே தூங்கக்கூடிய ஆட்கள் சோஃபாவில் இப்படி உக்காந்தீங்கன்னா உடனே தூங்கிடுவீங்க. அதாவது நிம்மதி தரக்கூடிய காலகட்டம் ஆரம்பமாகிவிட்டது. எதை நினைச்சு பயந்தீங்களோ, உங்களுடைய வியாபாரத்தை நினைச்சு, குழந்தைகளை நினைச்சு, எதிர்காலத்தை நினைச்சு, கடனை நினைச்சு, கடன் கொடுத்தவர்களை நினைத்து. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொல்றாரு, சார் எனக்கு நிம்மதியாக நான் ஒரு ஊரை விட்டு, நம்ம பெங்களூரை விட்டு தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்தில் இருக்கேன் சார் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா கடன் கொடுத்தவர்கள் அவ்வளவு தொந்தரவு பண்றாங்களாம். அந்த கடன்காரங்களுக்கே நீங்க வந்து கடன் கொடுக்குற அளவுக்கு வளர்ச்சி ஏற்படும். உங்களுக்கு ஒரு தைரியம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மொத்தத்தில் மீனராசிக்கு 5ஆம் இட குரு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. 9ஆம் இடத்துக்கு போனால் உழைப்பின் மூலமாக வெற்றிகள் கிடைக்கும். 5ஆம் இடத்துக்கு வந்தா பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக உடன்பிறப்புகள், குழந்தைகள், சகோதர சகோதரிகளால் ஆதாயம் ஏற்படும். வாழ்க்கை துணையின் உதவியும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மன நிம்மதி ஏற்படுகின்ற, ஆரோக்கிய நிம்மதி ஏற்படுகின்ற, செல்வாக்கு நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான காலகட்டமாக இந்த குரு அதிசார பெயர்ச்சி ஏற்படுத்துகின்ற அமைப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு மன நிம்மதியும் ஆரோக்கிய நிம்மதியும் தருகின்ற அமைப்பாக இருக்கும்.